ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to my channel Bk vlog. இன்றைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், இப்போ வந்து இந்த வேர்ல்டில் வந்து கூடுதலாக வந்து சினிமா நியூஸ் தான் வந்து அதிகளவாக பரவி கொண்டிருக்கு. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால், விடாமுயற்சி, அது அஜித் சாரோட விடாமுயற்சி வந்து ரிலீஸ் ஆகி இருக்குது. அதாவது பிப்ரவரி மாதம் ஆறாம் தேதி வந்து ரிலீஸ் ஆகி இருக்குது. ஸோ இந்த படத்துக்கான ஹைப் வந்து இப்போ வந்து ஒரு உச்சக்கட்ட அளவிலே இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னு சொன்னால், கிட்டத்தட்ட ரெண்டு வருஷங்களுக்கு பிறகு இந்த படம் வரப்போகுது. ஸோ இந்த படத்துக்கான ஹைப் வந்து அதிகளவான உச்சத்துல வந்து ரசிகர் மத்தியில இருக்கு. ஸோ இதை பற்றி தான் வீடியோ ஃபுல்லா பார்க்க போறோம். வாங்க போய் என்னன்னு பார்க்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னா, மகிழ் திருமேனி அவர்கள் இயக்கிற படம் தான் விடாமுயற்சி. அஜித்குமார் அவர்கள் வந்து இரண்டு வருஷங்களுக்கு பிறகு இந்த படம் வந்து வெளியிட போகுது. ஸோ மக்கள் மத்தியில வந்து ஒரு பெரிய ஒரு கிரேஸை ஏற்படுத்தியிருக்கு. அதாவது வந்து ஒரு படம் வந்து வரப்போது வரப்போகுதுன்னு சொல்லும் போது அந்த படத்தின் கிரேஸ் வந்து மக்களுக்கு வந்து அதிகமாகவே இருக்கு. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னு சொன்னா, மதகஜ ராஜான்னு ஒரு படம் வந்துச்சு விஷால்னு, பன்னெண்டு பதிமூணு வருஷங்களுக்கு பிறகு வெளிவந்ததால அது வந்து ஒரு மிகா ஹிட் அடிச்ச படம்னு சொல்லலாம். அது மாதிரி வந்து அஜித்குமார்ட்ட விடாமுயற்சி வந்து ரெண்டு வருஷங்களுக்கு பிறகு வரப்போகுது. ஸோ மக்கள் வந்து மிக ஆர்வமா வந்து எதிர்பார்த்து கொண்டிருக்காங்க. அதோட சொல்ல போனீங்கன்னு சொன்னா, துபாயில் நடந்த கார் ரேஸ்க்கு பிறகு தலைக்கு வந்து ஃபேன்ஸ் வந்து இன்னும் அதிகமாயிட்டு, அதாவது வந்து தளபதியோட ஃபேன்ஸ் கூட நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ்ல பாத்தீங்க, நிறைய வீடியோஸ் கமெண்ட்ஸ்ல பாத்தீங்கன்னு சொன்னா, நாங்க தளபதியோட ஃபேன்ஸா இருந்தாலும் தலைக்கு வந்து மதிப்பு கொடுக்குறோம் என்ன மாதிரி வந்து அந்த ஹார் ரேஸ் வீடியோல வந்து நிறைய பேர் வந்து பதிவிட்டு இருந்தாங்க. அப்படி பார்க்கும்போது தலைக்கான ரசிகர்கள் வந்து தற்போது வந்து அதிகரிச்சிருக்காங்கன்னு சொல்லணும். அந்த வகையில பாத்தீங்கன்னு சொன்னா, இதோட புக்கிங் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நிமிஷத்துக்கு நிமிஷம் டேய் எங்கடா இருந்து வாரீங்க என்ன மாதிரி படம் ரிலீஸ் பண்ண போறோம், புக்கிங் ஆன்லைன்ல விட்டுட்டோம்னு சொன்ன கையோடையே டப் டப் டப்புன்னு சொல்லி டிக்கெட் வந்து ஃபுல்லா சோல்ட் அவுட் ஆகிக்கொண்டே இருக்குது. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னு சொன்னா இந்த வீடியோ எடுக்கும் வரையும் வந்து அஞ்சு லட்சம் டிக்கெட் வந்து இப்போ வரையும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த வீடியோ எடுத்து வந்து நான் ரெண்டு மூணு நாளா போஸ்ட் பண்ண போறேன். அதுக்குள்ள வந்து எவ்வளோ டிக்கெட்ஸ் வந்து வித்திருக்க வேண்டிய எனக்கு தெரியாது. பட் வந்து எப்படியுமே வந்து நிறைய லட்சம் வந்து தாண்டி இருக்க வேண்டியதான் நினைக்கிறேன். பாத்தீங்கன்னு சொன்னா ரசிகர்கள் என்று பார்க்கும்போது பெருசா வந்து இருக்க மாட்டாங்க இந்த சோசியல் மீடியாவில. ஒரு அளவான ரசிகர்கள் தான் வந்து தல ரசிகர்கள், தளபதி ரசிகர்கள் பேசிக் கொண்டிருப்பாங்க. ஆனா இந்த டிக்கெட் வந்து வெளியிட்ட உண்மையே சோல் டக்கு டக்கு டக்குன்னு எப்படி சோல்ட் அவுட் ஆகுதுன்னு தான் தெரியல. அப்படி வந்து வெளியிட்டோடனே செகண்ட் கணக்குல சோல்ட் அவுட் ஆகிறதால அந்த சர்வரை வந்து கிராஷ் ஆயிடுன்னு சொல்லலாம். சர்வரை கொஞ்ச நேரத்துக்கு வந்து அப்டேட் இல்லாம நின்றுட்டுது. அதுக்கு பிறகுதான் திரும்ப ரிஃப்ரெஷ் பண்ணி அந்த சர்வர் வந்து அப்டேட் பண்ணதான் வந்து ஒரு தகவல் வந்து வெளியிட்டிருந்தாங்க. இது வந்து விடாமுயற்சிக்கு மட்டும் இல்லை, ஆஹ் இதுக்கு முன்ன வந்து நிறைய படங்கள் வந்திருக்கு, மெகா ஹிட் அடிச்ச படங்கள். அதுக்கு வந்து இப்படியான சம்பவம் வந்து நக நடந்திருக்கு. அவர் பாத்தீங்கன்னு சொன்னா கடைசியா வந்து மெகா ஹிட் அடிச்ச படம் இன்னொரு பெரிய ஸ்டாரோட படம். அந்த ஸ்டாரோட படத்தையே புக்கிங்ல நம்மளோட விடாமுயற்சி வந்து தோற்கடிச்சிட்டு தான் சொல்றாங்க. இதுக்காக வந்து நாங்க ரசிகர்களிடையே போர் ஏற்படணுன்றதுக்காக இந்த நியூஸ் சொல்லல, ஒரு தகவலுக்காக சொல்றோம். அந்த புக்கிங்கையே இது வந்து ஆஹ் தோற்கடிச்சிட்டு என்ன மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதுல வந்து யாருக்கு மிக சந்தோஷம்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, ஒரு மகிழ் திருமேனி என்ற ஒரு ப்ரொட்டகனிஸ்ட் வந்து ஒரு மூவி எடுத்து அது வந்து இவ்வளவு ஹிட் ஆகுமா என்ற அளவுக்கு வந்து மக்கள் வந்து எதிர்பார்க்காம இருந்திருப்பாங்க. பட் இப்ப இந்த புக்கிங்லேயே தெரிஞ்சிருக்கும் இந்த படம் வந்து எவ்வளவு ஹிட் அடிக்க போகுதுன்றது. சோ அவர் வந்து சரியான சந்தோஷம் இருக்காரு. அவரையும் தாண்டி வந்து இன்னொருத்தவங்க சந்தோஷமா இருக்காங்க. யாருன்னு சொன்னா லைக்கா. ஏன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட நிறைய வருஷமாவே லைக்காவோட படங்கள் எல்லாமே தோல்வியை கண்டு கொண்டிருக்காரு. அடிக்கு மேல அடி வாங்கி கொண்டே இருக்கு. சோ இந்த படம் பாத்தீங்கன்னு சொன்னா புக்கிங்லேயே வந்து இப்படி ஒரு சாதனை படிச்சிருக்காங்க. லைக்கா வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. ஏன்னு சொன்னா லைக்கா வந்து நிறைய போஸ்ட், அவங்க நிறைய வீடியோஸ் எல்லாம் ஷேர் பண்ணி கொண்டிருக்காங்க விடாமுயற்சி பற்றி. சோ பாத்தீங்கன்னு சொன்னா அவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க. ஏன்னு சொன்னா அவங்களோட ஆஹ் கரியர்ல வந்து நிறைய தோல்விகளை வந்து பார்த்துக்கொண்டு வந்துட்டாங்க. சோ இந்த படம் வந்து ஒரு பெரிய ஒரு வெற்றி படமா ஹிட் படமா இருக்க போகுதுன்றது வந்து அவங்களோட எதிர்பார்ப்பா இருக்கு. அந்த வகையில லைக்கா வந்து ரொம்பவே சந்தோஷமா இருக்கிறாங்க. ஏன்னு சொன்னா புக்கிங்லயே இப்படி ஒரு ஹிட் அடிச்சிருக்க இந்த மூவி வந்து எப்படியுமே வசூல்லையும் ஹிட் அடிக்கும் என்றது வந்து அவங்களோட நம்பிக்கையா இருக்கு. ஆஹ் அடுத்தது பாத்தீங்கன்னு சொன்னா படத்தோட மேக்கிங் சீன், அதாவது வந்து பிடிஎஸ் சொல்லுவாங்க, அது வந்து வெளியிட்டிருக்காங்க. இப்ப கிட்டத்தட்ட அஜித்குமாரோட படம் சொன்னாலே பெருசா வந்து இந்த ஆடியோ லான்ச் அது மாதிரி வந்து பெரிய பெரிய ஃபங்க்ஷன்கள் வந்து எப்படியும் இருக்காது. அது வந்து வெளியில மக்களுக்கு கொண்டு வரதுக்கான பெரிய ஃபங்க்ஷன் இருக்காது. இருந்தாலுமே அதுல அஜித்குமார் வந்து பங்கேற்க மாட்டார். பட் இந்த படத்துக்கு வந்து ஆடியோ லான்ச்சை தாண்டி பிடிஎஸ், அதாவது வந்து பிஹைண்ட் the சீன்னு சொல்லுவாங்க, அந்த சீனோட மேக்கிங் சீன், அதாவது மூவி வந்து எப்படி மேக் பண்றாங்க, எந்த இடத்துல மேக் பண்றாங்க, அவங்க என்னென்ன சவால் சந்திச்சிருக்காங்க இந்த வீடியோ வந்து மேக்கிங் சீனா வெளியிடுவாங்க. இதுக்கு முதல் வந்து லியோ படத்துக்கு வெளியிட்டிருந்தாங்க. அதே மாதிரி வந்து விடாமுயற்சிக்கும் வந்து இப்போ ஒரு மேக்கிங் சீன் வெளியிட்டிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு நியூஸ் வந்து நான் போய் பார்த்து, எஸ் மேக்கிங் சீன் வந்து வெளியிட்டிருக்காங்க, வெப்சைட்ல போய் பார்க்கலாம் பிடிஎஸ் சொல்லி, அது வந்து விடாமுயற்சி பிடிஎஸ் பாத்தீங்கன்னு சொன்னா அவங்களோட மேக்கிங் சீன் வந்து இருக்கும், அது வந்து வெளியிட்டிருக்காங்க. அது இந்தியா இலங்கையும் தாண்டி இந்த டிக்டாக் இன்ஸ்டாகிராம்ல வந்து வைரல் ஆகி மலேசியா, கனடா அண்ட் சிங்கப்பூர் ஆஹ் அப்படி எல்லா நாட்டுல இருக்கிறவங்களும் வந்து அதுக்கு ரீல்ஸ் பண்ணி போட்டு அப்படி வந்து ஹிட் ஆயின படம். அதை வந்து மற்ற நாட்டு ரசிகர்கள் வந்து கொண்டாடி கொண்டு இருக்காங்க. இந்த படத்தை வந்து வேறு வேறு நாட்டுல இருக்க தமிழர்கள் வந்து பாக்குறதுக்காக ஆவலா இருக்காங்க என்று சொல்லலாம். அவரு பாத்தீங்கன்னு சொன்னா ஆஹ் இவர் ஒரு எங்களோட அஜித் சார்ன்னு சொன்னாலே ஒரு விடாமுயற்சி அவருக்கு ஏற்ற மாதிரி வந்து மகிழ் திருமேனி சொல்லியிருக்காங்க, நீங்க வித்தியாசமான ஒரு அஜித்குமாரை பார்க்க போறீங்க என்ன மாதிரி. ஆஹ் இதுல வந்து அஜித்குமாரை பாத்தீங்கன்னு சொன்னா கதைக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாரு. கிட்டத்தட்ட வந்து வரலாறு படம், அதுல சின்ன வயசுல இருக்க அந்த மூவி வந்துச்சு. அந்த படம் பாத்தீங்கன்னு சொன்னா பெருசா இந்த ஆக்டர்ஸ்மே வந்து இப்படியான ரோல்ஸ் வந்து எடுத்து செய்ய மாட்டாங்க. பெரிய பெரிய ஆக்டர்ஸ் வந்து அந்த காலத்துல ஒரு பீக்ல இருக்க ஆக்டர்ஸ் வந்து இப்படியான ரோல்ஸ் எடுத்து செய்ய மாட்டாங்க. பட் நம்மளோட அஜித்குமார் சார் என்ன செஞ்சிருக்கார், அப்போ வந்து ஒரு டான்சிங் கேரக்டர், ஒரு டான்சிங் உமன் கேரக்டர் வந்து அவர் வந்து கேரி பண்ணி செஞ்சிருக்காரு. அப்படி வந்து அவர் வந்து எப்பவுமே தனக்கு முக்கியத்துவம் பார்க்க மாட்டாரு, கதைக்கு தான் முக்கியத்துவம் பார்ப்பாரு. இந்த இடத்துல ஒரு இடத்துல ஆக்ட் பண்ண போறேன்னு சொன்னா அந்த இடத்துல அஜித்குமார் இருக்க மாட்டாரு, அந்த கதை கேரக்டர் மட்டும்தான் இருக்கும். சொன்னா அவரோட மூவி பார்க்கும்போதே அது தெரியும். ஆனா கடைசியா வந்த விவேகம் படம் வந்து கொஞ்சம் ஃபேமிலி சென்டிமெண்ட், அது கொஞ்சம் நிறைய இது மாதிரி போனதால அந்த மூவி வந்து கொஞ்சம் தோல்வி அடைஞ்சிச்சுன்னு தான் சொல்லலாம், வெளிப்படையாவே சொல்லலாம் தோல்வி அடைஞ்சிட்டு.
ஆனா அந்த மூவில நடிச்ச விவேக் ஓப்ராய் அவர் வந்து வில்லன் நடிச்சிருப்பார். அவர் வந்து ஒரு ட்விட்டர்ல போட்டிருக்க, அண்ணா அஜித் அண்ணா ஆஹ் உங்களை வந்து நான் நேரில் சந்திக்க முடியல, பட் நீங்க என்ன கூப்பிடுங்க, நான் அந்த இடத்துல ஓடி வந்து நிப்பேன் அந்த மாதிரி வந்து சொல்லியிருக்கேன். நான் கார்ல ரேஸ் நடந்துச்சு, உங்களை சந்திக்க முடியல, வாய்ப்பு கிடைக்கல, பட் நீங்க கூப்பிடுங்க, நான் வந்து நிப்பேன் இந்த மாதிரி எல்லாம் சொல்லியிருக்காரு. விஜயம் தாண்டி இண்டஸ்ட்ரியில வந்து அண்ணான்ற ஒரு அன்பை அளிக்கக்கூடாது விஜய். அவரையும் தாண்டி அஜித்குமாருக்கு வந்து இண்டஸ்ட்ரியில வந்து இப்படி ஒரு ரசிகர்கள் அதாவது இருப்பாங்களா என்ற அளவுக்கு வந்து இப்ப வந்து போய் கொண்டிருக்கு. சோ பாத்தீங்கன்னு சொன்னா விடாமுயற்சி வந்து அஜித்குமார் சாரோட ஒரு பெரிய ஒரு முயற்சியா இருக்க போகுது. அவரோட கரியர்ல வந்து இது பெரிய ஒரு புள்ளியா வந்து இருக்க போகுது இந்த மாதிரி சொல்றாங்க. விஜயை பாத்தீங்கன்னு சொன்னா அவர் ஒரு பக்கம் போய் கொண்டிருக்காரு அவரோட லாஸ்ட் மூவிக்கு. அது மாதிரி அஜித்குமார் வந்து இந்த படத்தை போய் கொண்டிருக்காரு. ஆனா இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா இவரோட குட் பேட் அக்லி அடுத்த படம் வந்து வெளியிட போறாங்க. அது வந்து எப்ப வரப்போறது தெரியாது. பட் இந்த படத்தை ஹைப்பை விட அது வந்து வேற லெவல்ல இருக்கு. அதோட போஸ்டர்ஸ் அவரோட லுக் வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஸோ அந்த அளவுக்கு பார்க்கும்போது அவ்வளோ வேற வேற கூடிய மாதிரி இருக்கிற ரசிகர்களிடையே குட் பேட் அக்லி வந்து எப்போ வரப்போகுது, எப்படா வரப்போகுது இந்த மாதிரி வந்து ரசிகர்கள் வந்து காத்து கொண்டிருக்காங்க. ஸோ வந்து விடாமுயற்சி வந்து எந்த அளவுக்கு ஹிட் அடிக்க போகுதுன்றது வந்து இன்னும் ஒரு சில நாட்கள்ல வந்து எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. ஸோ நீங்க டிக்கெட் புக் பண்ணிட்டீங்களா? நானும் புக் பண்ணிட்டு படத்தை பார்த்துட்டு என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி அதே ரிவ்யூல போட்டுடலாம். ஸோ இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க வேணும்னு சொன்னா என்னோட சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நான் உங்க வானு.